ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, பெருமாள் மகாலட்சுமி வீட்டிற்குள்ளே வரணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது நாளை வைகாசி ஒன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த நேரத்தில் பெருமாளை வழிபாடு செய்தால் பார்த்தீங்கன்னா கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. செய்த பாவங்களில் இருந்து விமோசனம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. கஷ்டப்படும் நம்மளுடைய தலையெழுத்து மாறும்னு சொல்லலாம். நாளைய தினம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை வந்து எந்த நேரத்தில் செய்கிறது? பெருமாள் வழிபாட்டை முடித்துட்டு வீடு திரும்பும் போது வீட்டிற்கு வாங்கி வர வேண்டிய முக்கியமான ஐந்து பொருட்கள் என்னென்ன? அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலம் வைகாசி முதலாம் திகதி, அதாவது நாளைக்கு வந்து நள்ளிரவு ஒரு மணிக்கே வந்து துவங்கி காலை பத்து முப்பது மணி வரை விஷ்ணு உற்பத்தி வந்து புண்ணிய காலம் வந்து இருக்கிறதா. அதாவது இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பெருமாள் கோவிலில் மேற்கொள்வது மிகவும் சிறப்புன்னு சொல்லலாம். ஒன்றுமே இல்லை, விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பெருமாளை இருபத்தேழு முறை வந்து வலம் வரணும். அதாவது கொடிமரத்தோடு சேர்ந்து உங்கள் வேண்டுதலை வந்து சொல்லி பெருமாள் இருபத்தேழு முறை சுற்றி வந்தால் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வழிபாட்டை பெருமாள் கோவிலில் முடித்துட்டு கட்டாயம் வந்து தாயாரையும் வழிபாடு செய்துட்டு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வரணும். வீட்டிற்கு வரும்போது வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், மல்லிகைப்பூ, முடிந்தால் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ, வாழைப்பூ, அதே மாதிரி டைமண்ட் கல்கண்டு, கல்லுப்பு, இந்த பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வாங்க. பூஜை அறையில் வைத்துட்டு பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி உங்கள் கோரிக்கையை வந்து ஒரு முறை உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் பெருமாளிடம் வந்து வேண்டிக் கொண்டாலே பார்த்தீங்கன்னா நிச்சயம் வந்து நீங்கள் வைத்த வேண்டுதல் நிறைவேறும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பெருமாளிடம் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய கால நாளுக்குள்ளே வந்து பழிக்கும் என்பது தான் இந்த பரிகாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய சூட்சமம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வரும்போதும் அந்த பொருட்களின் ரூபத்தில் வந்து மகாலட்சுமியும் பெருமாளும் உங்கள் வீட்டிற்குள்ள வந்து நுழைந்து விடுவாங்க. வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, அதே மாதிரி மாசி ஒன்று, அடுத்தது ஆவணி மாதம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும் இல்லையா? ஒரு வருடத்தில் வரக்கூடிய இந்த நாலு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து எவர் ஒருவர் பார்த்தீங்கன்னா தவறாமல் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். இது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டு முறையை வந்து பின்பற்றி பலன் பெறுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டோம் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.